புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கிர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். வீரமும் வேகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு விற்க வேண்டிய சொத்துக்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி செவ்வாய் பகவான் உபஜய லாபஸ்தானத்தில் சந்திர பகவானோடு சேர்ந்து செவ்வாய் மங்கள யோகம் சந்திரமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால புதிய பூமி, இடம், மனை வாங்கக்கூடிய ஆசைகளும் அதற்கான யோகங்களும் இன்றைய நாளில் பலிதமாகும். ஏற்கனவே பூமி சம்பந்தப்பட்ட வகையில் அடமானமோ கடன் தொல்லையோ இருந்ததுன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகமாகும். புதிய பூமி, புதிய இடம், பூமி விற்பனையில் உள்ளவங்க இவங்களுக்கெல்லாம் யோகமான நாளாகவே இன்றைய நாள் அமையுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பெரியவங்களுடைய ஆலோசனையை மதிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கை கொடுக்கும் காமதேனு. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PI. கலைகளில் ஆர்வமும் கண்களில் வசியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஆணவத்தை தவிர்த்து அறிவை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாள் எதிர்பார்த்த உத்தியோகம், நீண்ட நாள் எதிர்பார்த்த அரசாங்க உத்தியோகம் இன்றைய நாளில் அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவங்க பணி உயர்வை சந்திக்க முடியும். இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பிரிந்து இருந்து, அதாவது பிரிந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பிலிருந்து விலகி குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து ஒரே ஊரில் ஒரே இடத்துல வேலை செய்யக்கூடிய பாக்கியம், அதற்கான உத்தியோக மாறுதல் இன்று அமையும். இன்னும் சில பாக்கியவான்கள் நாம் தொழிலாளி அப்படிங்கிற நிலையிலிருந்து சொந்த தொழில் ஆரம்பிக்கிறங்கிற உங்களுடைய எண்ணம், அதாவது நீங்களும் முதலாளியாகக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அதிக ஆடம்பரம் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காக்கும் காவல் தெய்வம். அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FX. இனிமையான பேச்சும் இதயத்தில் உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அம்ச வலிமையோடு வம்ச விருத்தியாகக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. அனைத்து வகையிலும் பாக்கியங்களையும் யோகங்களையும் போகங்களையும், யோகம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வருங்க. ஆனால் அந்த யோகத்தை சுக போகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இன்றைக்கு உங்களுக்கு அப்பட்டமாகவே அமையுது. பயப்பட வேண்டாம்.
அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால செய்யும் தொழிலில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் திரௌபதி அம்மன். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FG. உருகும் உள்ளமும் கழுகு பார்வையும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பணமும் தனமும் பக்குவமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து, அதாவது பஞ்சமஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடும் செவ்வாய் மங்கள யோகத்தோடும் இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காதுங்க. மாறாக உங்களுக்கு பல்வேறு வகையில் சிறப்புகளையும் பொறுப்புகளையும் அதிகப்படுத்தும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால உழைப்பு விஷயத்தில் உத்வேகம் எடுத்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சுக்கிர பகவான். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DR. மரபுகளையும் உறவுகளையும் மனதார நேசிக்கக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சினமும் குணமும் சீராக அமையக்கூடிய சிறப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்தோஷமான மனநிலைகளும் சந்தோஷமான நிகழ்வுகளும் மகிழ்வான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக பண வரவு அதிகமாகும். தடைப்பட்ட வெளிநாட்டு பயணம் இன்றைய நாளில் தாமதமில்லாமல் அமையும். ஏற்கனவே வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு உத்தியோகம் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி சொந்த தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால அக்கம் பக்கம் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. வசீகர முகமும் வார்த்தையில் இதமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அச்சத்தை தவிர்த்து உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களையும் வெகுமானங்களையும் அதிகமாக்கிக்க முடியும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் மூலமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு வருமானமும் அதற்கும் மேலான வெகுமானமும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஏடாகூடமான எண்ணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HJ.
நேர்மையை நேர்த்தியாக நேசிக்கக்கூடிய துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பெருமையான நிகழ்வுகளை அருமையாக சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதன் பகவானோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால பொன்னும் பொருளும் பூமியும் வாங்கக்கூடிய ஆசைகளும் யோகங்களும் இன்றைய நாளில் பலிதமாகும். பூமி சம்பந்தப்பட்ட வகையில் கடந்த காலங்களில் கடன் தொல்லை இருந்ததுன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வன தேவதை. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LA. பரபரப்பும் சுறுசுறுப்பும் பக்குவமாக அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நுண் அறிவை பயன்படுத்தி மென்மேலும் உயரக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியில் தனி ஒரு கிளர்ச்சி, தனி ஒரு மகிழ்ச்சி தெரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமான வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மாலை நேரத்தில் அமையும். இதே சூரிய பகவானோடு குரு பகவானும் சேர்ந்து, அதாவது தனஸ்தானாதிபதி குரு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால, அதாவது பொதுவாகவே குருவும் சூரியனும் சேர்ந்துன்னு வைங்களே அதிகாரம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு அதிகாரமான வகையில் தன சேர்க்கை அதிகமாகும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உறுதியாகவே நம்பலாம். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால நட்பு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மங்கள மாரியம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NT. தன்னடக்கமும் தார்மீக எண்ணமும் தகுதியோடு அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு கிள்ளி கிடைக்கும் யோகத்தால் துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவான் அயன ஜயன போக பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானோடும் ராசி அதிபதி குரு பகவானோடும் சேர்ந்து, அதாவது புத ஆதித்ய யோகத்தோடும் அதிகார யோகத்தோடும் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதே அரசாங்க வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். அரசு வகையில் கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய மாபெரும் பாக்கியம் இன்றைய நாளில் அமையும். பெண்களுக்கு, அதுவும் திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு மறுமணம் இல்லாத திருமண வாய்ப்பு இன்றைய நாளில் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால எதிர்ப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அங்காரக பகவான். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL.
ஊக்கமும் உற்சாகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பொறுமையுள்ள பெண்களுக்கு பெருமை சேரக்கூடிய அருமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் மிகுதியாகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகள் விலகி இன்றைய நாளில் துவளாத சந்தோஷமான குதூகலமான ஒரு சூழ்நிலை அதிகரிக்கும். பிள்ளைகள் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அன்போடு பேசுது அப்படிங்கிறத விட அடிமனதில் மரியாதையோடு பழகக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 8ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால உயர் பதவியில் உள்ளவங்க கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அக்னீஸ்வர பகவான். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VB. குதூகலமான எண்ணமும் குடும்ப பாசமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வேண்டாத நபர்களை விலக்கி வைக்க வேண்டிய விவேகமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சந்திரமங்கல யோகம் செவ்வாய் மங்கள யோகம் இரு யோகங்கள் இருக்கிறதுனால குடும்பத்தில் அதாவது ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பம் அமையாத ஒரு சில ஆண்களுக்கு இன்றைய நாளில் குடும்பம் அமையக்கூடிய பேச்சுக்கள் உறுதியாகும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கடந்த காலங்களில் நாம் ஒரு 2 சக்கர வாகனம் வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாளில் ஆடம்பரமான விலை அதிகமான 2 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே அமையும். ஒரு சில பேருக்கு 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதை விட அக்கம் பக்கத்தில் சீரான ஒரு மதிப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பயணங்களில் பதட்டம் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தர்மசாஸ்தா. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HY. நிச்சயமான நிதானமும் நிறைவான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மாணவர்களுக்கு மன உறுதியும் மீனவர்களுக்கு பண வரவும் கிடைக்கக்கூடிய பாக்கியமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகமும் குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து அதிகார யோகமும் இருக்கிறதுனால பொன் பொருள் பூமி வாங்கக்கூடிய ஆசைகளும் யோகங்களும் இன்றைய நாளில் பலிதமாகும். ஏற்கனவே பூமி சம்பந்தப்பட்ட வகையில் கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். விவசாயத்திலிருந்து விற்பனை பிரதிநிதி வரை மிகப்பெரிய வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ரகசியம் காப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி காளிகாம்பாள். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DX.
ஆன்மீக தகவல். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் ஐஸ்வர்யம் தரும் குபேர வழிபாடு என்ன அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, பொதுவாக ஐஸ்வர்யத்திற்கு நூற்றுக்கணக்கான வழிபாட்டு முறைகளை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதை நம்ம நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முறைகளில் பார்க்க இருக்கிறோம். இருந்தாலும் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி இன்றைய நிகழ்ச்சியில் சொல்லக்கூடியது ஐஸ்வர்யம் தரக்கூடிய குபேர வழிபாட்டில் சுருக்கமான வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே 27 அகல் விளக்கு, அதாவது மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கு 27 விளக்கு எடுத்து வச்சு அந்த 27 விளக்கில் நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றி அந்த 27 விளக்குலையுமே பஞ்சு திரையை இட்டு அந்த 27 விளக்கும் பார்த்திங்க அப்படின்னா 4 திசைகளிலும், அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று சொல்லக்கூடிய 4 திசை பக்கமும் அந்த 27 விளக்கை பிரித்து வச்சு, அதாவது ஒரே இடத்துல தளவாழை இலையில வச்சு, தளவாழை இலை என்று சொல்லக்கூடிய அந்த தளவாழை இலையில வச்சு அந்த தளவாழை இலையில் 4 பக்கமும் 4 திசையிலும் வர்ற மாதிரி இந்த 27 விளக்கை பிரித்து வச்சுக்கலாம். பிரித்து வச்சுட்டு அந்த ஒவ்வொரு விளக்குக்கு அடியில் தளவாழை இலைக்கு மேலே அகல் விளக்கு வைக்கும்போது அந்த தளவாழை இலைக்கு மேலே ஒரு மா இலையை வைத்து ஒவ்வொரு அகல் விளக்குக்கு அடியில் ஒவ்வொரு மா இலை வைத்து அந்த 27 விளக்கையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கணும். 27 விளக்கும் ஏற்றும் போது மகாலட்சுமியையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினச்சி ஒவ்வொரு விளக்காக ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது ஓம் மகாலட்சுமியை நம ஓம் இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். நான் சொல்கிறத கேட்டுக்குங்க. ஓம் மகாலட்சுமியை ஓம். இதை ஒவ்வொரு அகல் விளக்கு ஏற்றும் போதும் இந்த மந்திரத்தை உச்சரித்து, அதாவது தொடர்ந்து 108 முறை, 1008 முறை, 5000 முறை சொல்லணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்ல கிடையாதுங்க. அது பரிகார முறைக்கு உங்களுடைய வாயால் ஒரே ஒரு முறை, அதாவது ஒரு அகல் விளக்கு ஏற்றும் பொழுது ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்தா போதுங்க. உச்சரித்து அந்த விளக்கு ஏற்றுங்க. 27 விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. மகாலட்சுமியை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. குபேர சம்பத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய அடிமனசில் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான அகல் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது அந்த தளவாழ இலைக்கு மேலே மா இலை வச்சிருக்கும் பொழுது மாபெரும் செல்வ சேர்க்கைகளையும் ஐஸ்வர்ய சம்பத்துக்களையும் குபேர சம்பத்துக்களையும் உங்களுக்கு வெகு சீக்கிரமே அருளக்கூடிய அமைப்பு அந்த அஷ்டலட்சுமி மகாலட்சுமிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அந்த மாதிரியான சிறப்புகள் உங்களுக்கு மிக சீக்கிரமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேங்க. பயப்பட வேண்டாம். நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.